அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தோம். அடுத்தது இன்றைய தலைப்பு பக்தி என்ற தலைப்பில் கண்ணதாசனுடைய கருத்துக்கள். தானே முளைத்து தானே தண்ணீர் குடித்து தானே வளர்ந்து தன்னையே வழங்கும் பனைமரம் போல தன்னலமற்ற பணி புரிந்தவர்களை கண்ணன் காப்பாற்றுவான். அதாவது பனைமரத்துக்கு யாரும் எந்த நீர் ஊற்றுவதோ எதையும் உரமிடுவதோ எதையும் செய்வது செய்வதில்லை. அது தானாக முளைத்து தானாக வளர்ந்து மக்களுக்கு பயனை தருகின்றது. அதுபோல் தனக்காக இல்லாமல் மற்றவர்களுக்காக சேவை செய்கின்றவர்களை இறைவன் பாதுகாப்பான் என்று சொல்லி கருத்தை சொல்கின்றார். கோயிலுக்குள் நுழையும் போது படியின் மீது ஏறி செல்ல வேண்டும். திரும்பி போகும்போது படியை தாண்டி செல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நாம் படிப்பதற்காகவே கோயிலுக்குள்ளே போகிறோம். படிப்பது வந்து பாட புத்தகம் இல்லை, நல்ல அறிவுரைகளையும் நல்ல கருத்துக்களையும் இறைவனுடைய கருத்து நல்ல செயல்பாடுகள் நினைவுகள் நம் மனதிலே பக்தி உணர்வோடு நாம் போகின்றோம். நல்லவற்றை தீயவற்றை நீக்கி நல்லவற்றை அறிந்து கொள்வதற்காக போகின்றோம். அதனால்தான் இதை படி ஆணையிடும் வார்த்தையாக வைத்தார்கள். மாணவர்களை படி படி என்று சொல்வதைப் போல இது படிக்கட்டுகள் படி என்று ஆணையிடுவதைப் போன்ற சொற்களை பயன்படுத்துகிறார்கள். நடுவில் இருக்கும் தாமரை மலர் கல்வியின் சின்னம். அதாவது த கல்விக்கு தலைவி கலைமகள். திரும்பி போகும்போது படித்து கொண்டு விட்டோம் என்ற மரியாதையோடு இதை தாண்டி போகின்றோம். முடி என்றா முடி என்றால் என்ன பொருள்? மகுடம் என்று பொருள். ஒவ்வொரு மனிதனின் தலையிலும் ஆணவம் என்ற முடி இருக்கிறது. அந்த முடியை ஆண்டவன் முன்னால் இறக்கி வைக்கிறார்கள். அவனுக்கு நீங்கள் கட்டுகின்ற கப்பம் அதுதான். மனத்தின் வழியாகவே ஆணவத்தை அறுக்க தெரியாத மனிதனுக்கு இந்த முடி இறக்குதல் எளிமையாக சொல்லித்தரப்படும் பாடமாகும். விலை மதிக்க முடியாத மாணிக்க பதக்கங்களை அணிந்த வேங்கடபதி விரும்பினால் அவற்றை விற்றுவிடலாம். அதை அவர் விற்காதற்கு காரணம் அது பிறர் சொத்து என்பதால் தான். தன்னிடம் உள்ள பிறர் சொத்தையே அவர்களுக்காக பாதுகாக்கிறான் தலைவன். பிறர் சொத்துக்களில் ஆசை வைக்காதே என்பது அதன் பொருள். யாருடைய வாழ்க்கைக்கும் குறுக்கே நிற்காதவனுக்கே நல்ல வாழ்க்கையே ஸ்ரீரங்கன் அருள்கிறான். எங்கே தேவைகள் செத்து விடுகின்றனவோ அங்கே தெய்வம் கோயில் கட்டி கொள்கிறது.
எங்கே பேராசை எடுத்தெறியப்பட்டு விட்டதோ அங்கே ஆயிரக்கணக்கான தீபங்கள் மின்னலிடுகின்றன. இறைவனிடம் வேண்டுவதற்கு, தாயே, புதிய வாழ்க்கையை கண்டு ஆணவம் அடைந்து விடாமலும் பழைய வாழ்க்கையை மறந்து போய் விடாமலும் இருக்க எனக்கு அருள் புரி என்று இறைவனிடம் வேண்ட வேண்டும் என்று சொல்கின்றார். தாழ முடியாத ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு மனிதனின் சமயப்பற்றும் உறுதி செய்யப்படுகிறது. பெரும்பாலும் மரண தருவாயில் பெருக்கெடுக்கும் சமயப்பற்று பிறரது வாழ்வின் முன்கூட்டியே பெருகத் தொடங்குகிறது. இறைவனுக்கு இறைவி இல்லாத சமயமே இல்லை. வன்மையின் மறுபுறம் மென்மை. வன்மைங்கிறது தீய செயல், அதற்கு மென்மை தன் வன்மை அப்படிங்கிறது வலிமையான ஒரு பொருளும் இருக்கின்றது. அதாவது மனதிலே இரக்கம் இல்லாமல் கொடுமையான மனத்தை உடையவர்களாக இருப்பது. அதற்கு பின்னால் மென்மை, அதான் அன்பான உள்ளம். ஆண்மையின் மறுபகுதி பெண்மை. புறத்தோற்றத்தில் சைவ வைணவ சமயங்கள் இறைவியை வைத்திருக்கின்றன. மற்ற சமயங்கள் அகத்தோற்றத்திலே அவ அவற்றை அடக்கியுள்ளன. அதாவது சைவ மதம், சைவ சமய பெரியோர்கள் என்று பாராட்டப்பட்டவர்கள் சிவனை வழிபடக்கூடியவர்கள், வைணவர்கள் வைணவ ம திருமாலை வழிபடக்கூடியவர்கள். அந்த இறைவினா தலைவி. இறைவனுக்கு இறைவியை ஒவ்வொரு இலக்கியங்களும் படைத்திருக்கின்றன என்ற கருத்தை இதில் சொல்கின்றார். இந்த கருத்துக்களை பாருங்கள். இதோடு இணைந்து படங்கள் தரப்படும், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.